وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதரர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கும் வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஜாரியாத்தில் கூறும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் ஜின்களையும் மனிதர்களையும் எதற்காக படைத்தேன் என்றால் என்னை வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டுமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் இபாதத், அவனை வணங்க வேண்டும், மிக முக்கியமான நோக்கமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். தஃப்சீரில் கூறும் பொழுது, وَبَعَثْتُ جَمِيعَ الرُّسُلِ إِلَّا لِغَايَةٍ سَامِيَةٍ, நான் அனைத்து ரசூல்மார்களையும் இந்த உலகத்திற்கு அனுப்பினேன். எதற்காக வேண்டி? உயர்ந்த நோக்கத்திற்காக வேண்டி. அந்த உயர்ந்த நோக்கம் என்ன? ஹிய இபாததி வஹதி தூன மன் சிவாய், என்னை வணங்க வேண்டும், என்னை மட்டுமே வணங்க வேண்டும், இதுதான் உண்மையான நோக்கம். என்னை தவிர எதுவெல்லாம் வணங்கப்படுகிறதோ, இபாதத்தில் சேர்க்கப்படுகிறதோ அது பொய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக கூறுகிறான். எதெல்லாம் உலகத்தில் வணங்கப்படுதோ, ரசூல்மார்களாக இருக்கட்டும், நபிமார்களாக இருக்கட்டும், வானம், பூமி, சூரியன், சந்திரன், எதெல்லாம் அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுகிறதோ இது எல்லாமே பொய்கள். மற்றும் இமாம் சாதி தஃப்சீரில் கூறும் பொழுது, குல்லமா இஸ்தாத அல் அப்த் மஅரிஃபத லிரப்பிஹி கானத் இபாதத்துஹு அக்மல். ஒரு அடியான் அல்லாஹ்வை அறிய வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்கிறான். எப்போ அவன் அல்லாஹ்வை அறிகிறானோ அப்பொழுது அவனுடைய இபாதத், அவனுடைய வணக்க வழிபாடுகள் பூர்த்தி அடைகிறது. இதற்காக வேண்டிதான் ரசூல்மார்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக. இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய தஃப்சீரில் கூறும் பொழுது, வகால சுத்தி மினல் இபாதா மா யன்ஃபஉ வ மின்ஹா மா லா யன்ஃபஅ. சுத்தி ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், மினல் இபாதா மா யன்ஃபஉ வ மின்ஹா மா லா யன்ஃபஅ. இபாதத்தில் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பயனுடையதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பயனளிக்காது. எவை? وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ. நீங்கள் அவர்களிடம் கேட்பீர்கள். என்ன கேட்பீர்கள்? மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், இந்த வானங்களையும் பூமியையும் யார் படைத்தார் என்று அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஹாதா மின்ஹும் இபாதா, இதை படைத்தவன் அல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவனும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. வலைஸ யன்ஃபஅஹும் அஷ்ஷிர்க், இந்த இபாதத் யாரை பயன்படுத்தாது என்றால், யார் ஷிர்கை அவர்கள் வணக்க வழிபாடுகளில் சேர்த்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு பயன்படுத்தாது, பயனளிக்காது. ஷிர்க் இருக்கும் என்றால் அவர்கள் இபாதத்திலே துஆ கேட்கும் பொழுது அல்லாஹ்வை தவிர வேறு ஒருவனை கேட்கிறார்கள் என்றால் அவர்களுடைய இபாதத் பயனளிக்கிறது. இதைத்தான் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா சுத்தி ரஹிமஹுல்லாவுடைய சொற்கள் மூலமாக சொல்ல வருகிறார். وقال الضحاك المراد بذلك المؤمنون. அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டுமே இது பயனளிக்கும் இந்த இபாதத். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மீண்டும் சந்திப்போம் சகோதரர்களே. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூல் கரீம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.